தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மளுடைய தமிழகத்திற்கு அவ்வளவு சிறப்பான திட்டங்களை தீட்டியுள்ளார்கள். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடனை, அதற்கு வந்து ஒரு சிறப்பான திட்டத்தை வடிவமைச்சு கொடுத்தது நம்மளுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போன்று புதுசாக போஸ்டிங் போட்டிருக்காங்க. அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு வாழ்த்துக்களை என்னோட தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரபாகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலர் ஒ- ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
துணை அமைப்பாளர் அவர்களே, இந்த கூட்டத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் செல்வி பாண்டியன் அவர்களே, ஆண் காந்தி அவர்களே, அன்ராஜ் அவர்களே, அஜய்
தீட்டிக் கொண்டே இருக்கிறார் நம் திராவிட நாள் மாடல் நாயகர் தளபதியார் அவர்கள். எனவே வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் தளபதியார் தான் ஆட்சி அமைப்பார். அது அதற்குண்டான.
நம்மளுடைய தமிழகத்திற்கு அவ்வளவு சிறப்பான திட்டங்களை தீட்டத்தை வடிவமைச்சு கொடுத்தது நம்மளுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கூட்டத்தின் வாயிலாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு வாழ்த்துக்களை என்னோட தெரிவித்துக்.
அதனைத் தொடர்ந்து அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த கூட்டத்தினுடைய செல்வி பாண்டியன் அவர்களே, ஆண் காந்தி அவர்களே, அன்ராஜ் அவர்களே, அஜய்.